தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் இயவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பாப்போமா ஓ பாக்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குறள் அதிகாரம் எழுபத்தி ஐந்து அரண் குரல் எண் எழுநூற்றி நாற்பத்தி எட்டு முற்று ஆற்றி முற்றியவரையும் பற்று ஆற்றி பற்றியார் வெல்வது அரண் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் முற்றுகையிடுவதில் சிறந்து முற்றுகையிட்டவரையும் பாதுகாப்பு தேடி உள்ளிருந்தோர் பாதுகாப்போடு போர் செய்யும் வசதி உள்ளதே அரண் ஆகும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் எதிரிகள் சிறந்த முறையில் முற்றுகையிட்டாலும் பாதுகாப்பாக உள்ளே இருந்தே போர் செய்யக்கூடிய வசதி இருந்தால் அதுவே சிறந்த அரண் ஆகும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா இந்த எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு அப்பா சொல்லி காட்டுவோம்